ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்னைக்கு சஷ்டி அதுமா விரதம், காலையிலேருந்து விரதம்ப்பா. இப்போ தான் சாப்பிட வந்திருக்கேன். ரொம்பவே லேட் ஆயிருச்சு, கொஞ்சம் வேலை இருந்தனால. அஹ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு வச்சாச்சு இலைக்கு, அப்பளம், பாயாசம், பருப்பு பாயாசம், தயிர், அடுத்து கருப்பு சுண்டல் தாளிச்சது, அப்புறம் சாதம் இப்போ வெள்ளை சாதம். லேட் ஆயிடுச்சுனாலே சாப்பிட முடிய மாட்டேங்குதுப்பா, வேறு ஒன்றும் கிடையாது.
ஏன் லேட்டாச்சு?
ஆ, கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வேலை இருந்தால் அப்புறம் அதையும் தானே பார்த்தாகணும். சாதம், அப்புறம் இருங்க வரேன். கூட்டு, சொரக்காய் கூட்டு. சொரக்காய் கூட்டில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் சுண்டலும் போட்டு பெரட்டல் மாதிரி வச்சேன். கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரச சாதம், தயிர் சாதம், எப்பயும் போல தான் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி. காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் டென் கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னு. ஏகப்பட்ட பேர் நல்ல வாழ்த்து சொல்லி கமெண்ட் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அது ஒரு ஒன்றுனா ஹண்ட்ரட் கேக்கு வெயிட் பண்ணுறோன்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.